ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Kaayu Vlogs. இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இலங்கை பலகாரம். சரியோ, கல்யாண வீட்டு பலகாரம். எங்கட இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் தமிழர் பகுதியில் கல்யாண வீடு அப்படின்னு சொன்னால் வந்து கல்யாண வீட்டுக்கு போகிற ஆட்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் பையில வந்து பலகாரம் கொடுப்பினம். சரியோ, மற்றது பலகாரத்தோட சேர்த்து சின்னதாக ஒரு நினைவு பரிசும் கொடுப்பினம். சரியோ, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பெரியப்பாட மகளுக்கு வந்து கல்யாண வீடு, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பின்னிரம், இப்போ பின்னிரம் தேத்தண்ணியோட சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பலகாரம் இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி போட்டு பலகாரத்தை ரிவ்யூ பண்ணுவோம். சரியோ அப்படின்னு சொல்லி எங்களோட இலங்கையில் எப்படி இருக்கும் பலகாரம் அப்படின்றத நம்ம வந்து இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு காட்ட போகிறோம். சரியோ, இது பார்த்தீங்களன்னு சொன்னால் இதுவும் ஒரு வகையான ஒரு பலகாரம். இப்படி வந்து பூ பூ மாதிரி அச்சு பலகாரம் அப்படின்னு சொல்லுவோம். சரியோ, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே அவசரத்துக்கு எடுக்க வருதே இல்லை. சரி, இது வந்து அரிய தரம். நான் போன முறை ஒரு காணொலி போட்டிருப்பேன், அப்பம்மா சொல்கிற அரிய தரம் அப்படின்னு சொல்லி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இலங்கையில் வந்து தமிழர் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிய தரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தமிழ்நாட்டில் இதுக்கு பேர் நான் நினைக்கிறேன் ஜாங்கிரியா இல்லாட்டி ஜிலேபியா அப்படின்னு சொல்லுவாங்க, தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சு பலகாரம் நான் சொல்கிறேன். இதில் வந்து மாவுல சுட்டு போட்டு சீனி பானியில் வந்து போட்டு எடுப்போம். அப்போ நல்ல ஒரு இனிப்பு கலந்த ஒரு சுவையாக இருக்கும். சரியோ, நல்லா இருக்கும். இது வந்து முறுக்கு. எனக்கு இதான்னு சொன்னால் சரியான விருப்பம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகெல்லாம் போட்டு அந்த ஒரு ஒரு கலவை, அதுக்குள்ள என்ன சொல்றது, எள்ளெல்லாம் போட்டு ஒரு கலவையான ஒரு சுவையை தரும். அதுவும் நல்லா இருக்கும். சரியோ, இது வந்து பைத்தம் பணியாரம் என்று சொல்றது. உள்ள இருக்கிற பைத்தம்மா அந்த கச்சான் சீனி எல்லாம் போட்டு குழச்சி போட்டு, இது வந்து மேலால மஞ்சளாக இருக்கல்லோ, அது வந்து கோதுமை மாவுல அப்படி அந்த உருண்டையை போட்டு எடுத்துட்டு பொரிச்சால் வந்து பைத்தம் பணியாரம் என்ற ஒரு பலகாரம் வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்டு. சரியா, லட்டு என்ன இந்த அளவில் இருக்குன்னு பார்த்தா இதுதான் கல்யாண வீட்டில் கொடுக்குற அளவான லட்டு. அதுவும் ஒரு இனிப்பான பலகாரம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் அது கலர் கலராக உருண்டையாக இருக்கும், அதான் லட்டுன்னு சொல்லுவினம். எல்லாம் ஒன்று தான், ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவு அந்த என்ன சொல்றது வடிவத்தில் தான் வித்தியாசப்படுது. சரியா? சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட இலங்கையில சொல்கிற கல்யாண வீட்டில் என்னென்ன பலகாரம் கொடுப்பினம் அப்படின்றத இந்த காணொலி மூலமாக சொல்லியிருக்கிறேன். சரியா, அரிய தரம், முறுக்கு, அச்சு பலகாரம், வெட்டு பலகாரம், மற்றது பைத்தம் பணியாரம், லட்டு அப்படின்னு சொல்லி வகை வகையாக வந்து கல்யாண வீட்டுக்கு வார ஆட்களுக்கு வந்து கல்யாண வீடு முடிஞ்சு போகும்போது இந்த பலகார பையும், இந்த மஞ்சள் கலர் மஞ்சள் நிறத்தில் இருக்கல்லோ அந்த பலகார பையும் ஒரு நினைவு பரிசுலும் வந்து தந்து விடுவார்கள். சரியோ, அதை நாங்கள் வந்து ஞாபகமாக வந்து பலகாரத்தை சாப்பிட்டு போடுவோம். இப்போ நான் அதுதான் செய்ய போறேன். சரியா, இந்த முறுக்கும் தேத்தண்ணியும் குடிச்சா அந்த மாதிரி இருக்கும். சரியோ, அப்போ அம்மாவும் வந்து தேத்தண்ணி ஆற்றி கொண்டு வந்து வச்சுட்டா. அப்போ முறுக்கும் வெட்டு பலகாரமும் பைத்தம் பணியாரமும் சாப்பிட போகிறோம். இவ்வளோ தான் மிச்சம் கிடக்குது அதுக்குள்ள. சரியோ, எங்கே அந்த தேத்தண்ணி எடு அப்படின்னு சொல்லி போட்டு தேத்தண்ணி வந்தாச்சு. இல்லை சுட சுட தேத்தண்ணி, தேநீர். சரியா, பேச்சு வழக்கில் தேத்தண்ணி அப்படின்னு சொல்கிறேன். சரியோ, இந்த பலகாரத்தோட என்னுடைய மாலை நேர பொழுது வந்து சுவையா வந்து நிறைவேற போகுது. சரிதானே? சரி, உங்களோட ஊர்லேயும் வந்து கல்யாண வீடுகளில் வந்து என்னென்ன பலகாரம் கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லுங்க. சரியோ, இது வந்து பாரம்பரிய பலகாரம். கல்யாண வீடுன்னு சொன்னாலே பாரம்பரியமாக வந்து இந்த பலகாரம் கொடுத்தே தான் ஆகணும் என்ற கணக்கில் வந்து தமிழர் பகுதியில் வந்து இந்த கல்யாண வீடுகளில் வந்து இப்படிப்பட்ட வகை வகையான பலகாரங்களை சுட்டு கல்யாண வீட்டில் வந்துட்டு கொடுப்போம். சரிதானே? சரி, உங்களோட ஊர்லேயும் என்னென்ன பலகாரங்கள் வகை வகையாக இருக்குது அப்படின்றத எழுதுவோம், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். சரிதானே? சரி, ஓகே. பிறகு என்ன, அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.